வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியுடைய ஐந்தாவது நாள். இன்னைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு கோயில்ல நான் இருக்கேன். திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயில்ல இருக்கேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய துர்கை அம்மனுடைய அவதாரம் வந்து ஸ்கந்த மாதா. ஸ்கந்த மாதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கத்துக்கு மேல கம்பீரமா உட்கார்ந்திருப்பாங்க. ஸ்கந்த மாதா வந்து கம்பீரமா ஒரு சிங்கத்துக்கு மேல அழகா உட்கார்ந்திருப்பாங்க. மடியில குழந்தை பாலமுருகன் இருப்பாரு. இன்னைக்கு ஸ்கந்த மாதா கிட்ட நீங்க ப்ரே பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கான வெல்த், ஹெல்த் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும். ஸ்கந்த மாதாக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ வாழைப்பழத்தை ஆஃபர் பண்ணி இன்னைக்கு நீங்க ப்ரே பண்ணிக்கலாம். இன்னைக்கு Sthalavrikshumல நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்.
Sthalavrikshumஓட cold process soaps pure செக்கு ஆயில் அண்ட் ஷியா பட்டர் கொண்டு பண்ணினது. நிறைய வேரியன்ட்ஸ் இதில் நாங்கள் வச்சுருக்கோம். குப்பை மேனி, ஆவாரம்பூ, பப்பாயா, பீட்ரூட், மஞ்சிஷ்டா, சார்கோல், அந்த மாதிரி நிறைய வேரியன்ட்ஸில் நம்ம கிட்ட கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் இருக்குது. பேபிஸ்க்குன்னு தனியாக பேபி சோப்பும் நாங்கள் தயார் பண்ணுறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.